நம்மளை போல் வேலை செய்தவங்களுக்கு நவரத்னா கம்பெனிக்காரங்க வீட்டு கடன் கொடுக்காங்க. என் பேர் ஆறுமுகசாமி. சிவகாசி பக்கம் விஜயகிருஷ்ணபுரத்தில் குடியிருக்கோம். ஸ்டாண்டர்டு பேர் ஹவுஸில் டிரைவராக ஓடுறோம். நம்ம எனக்கு எங்களுக்கு பூர்வீக ஊரே இந்த ஊர் தான், விஜயகிருஷ்ணபுரம் தான். விஜயகிருஷ்ணபுரத்துலாம் என் பரம்பரையில் இருந்த பெரிய ஆள் காலத்துலேருந்து எங்களுக்கு இந்த ஊர் தான், இந்த ஊரில் தான் இருக்கோம். நவரத்னாவில் வந்து எங்களுக்கு எப்படின்னா, நான் போய் லோன் இது கேட்கையில் எங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் கரெக்டாக கட்டி வந்துக்கிட்டு இருக்கோம். செவுல்பட்டியில் ஒரு ஆள் இருந்தார், அவர் சொன்னார். அவரும் எங்கள் மாமாவும் ரொம்ப பழக்கம். இந்த மாதிரி பழக்கங்கவும் இந்த மாதிரி நவரத்னாவில் வாங்குவோம், கொஞ்சம் கம்மியான வட்டி தான் அப்படின்னு சொன்னாங்க. சேர்ந்து போனோம். டாக்குமெண்ட்டு எல்லாமே கையில் கொடுக்கவும் வந்து வீட்டை பார்த்தாங்க. பார்த்துட்டு ரெடி பண்ணி எங்களுக்கு உடனே கொடுத்தாங்க. அதுலேருந்து இப்போ நாங்களும் கரெக்டாக கட்டி வந்துக்கிட்டு இருக்கோம். வாங்கி இப்போ மூணு வருஷம் இருக்கும் பாருங்க. ஏழு லட்ச ரூபா இருக்கும். கரெக்டாக பன்னெண்டாந்தேதி பதிமூணாந்தேதிக்குள்ளே எங்களுக்கு அங்கேருந்து ஃபோன் போட்டுருவாங்க. போட்டு ஏன்னா பேங்கில் போட்டுருங்க ஆன்றுவாங்க. நான் அதே போல் போட்டுருவேன். போட கொஞ்சம் எங்களுக்கு அங்கிட்டு இங்கிட்டு வேலை இருக்குமா போயிடுச்சுன்னா நான் திருப்பி அவர் ஃபோன் போடுவார். போட்டோன்னே இத்தனாந்தேதிக்குள்ளே வந்து நான் கட்டிடுவேன். அவர் உடனே வருவார். நான் போய் கையில் கொடுத்து கட்டி ரசீது வாங்கிடுவோம். எங்களுக்கு என்னையை பொறுத்தவரை எங்களுக்கு நல்லது செய்தார். ஆமாம், இப்படி போடணும், கரெக்டாக கட்டுங்க, அடுத்து வேறு மாதிரியா வாங்குவோம் வைப்போம் அப்படின்னு ரொம்ப சொல்லுவார். சரி சரின்னு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் ரெண்டு பேர்த்திட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த ஆள் சரி ஓகே அப்படின்ட்டா நான் போய் இங்கே தான் கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு வந்து பேச விடுவேன். நம்மளை போல் வேலை செய்தவங்களுக்கு நவரத்னா கம்பெனிக்காரங்க வீட்டு கடன் கொடுக்காங்க. நவரத்னா கம்பெனிக்காரர்களுக்கு நன்றி.